அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தைப்பூசம் நிகழ்கிறது. பொதுவாக தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு விரத வழிபாடுகளில் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கந்த சஷ்டி எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் பெற்றதாக விளங்குகிறதோ அதே அளவுக்கு தைப்பூசமும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச திருவிழா தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பெருமளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, நவ கிரகங்களின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையின் திருப்புமுனையாகவும் இக்காலம் உங்களுக்கு அமைய பெறலாம் அப்படிங்கிறதுலையும் எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த நேரம் பெரும்பாலும் உங்களுக்கு சுபிக்ஷத்தை, மங்களகரமான நிகழ்வுகளை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அரங்கேற ஒரு அற்புதமான காலமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் திருமண தடை, சுபகாரிய தடை இது எல்லாம் நீடித்து வந்த நிலையில் இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் திருமண தடை நீங்கி திருமணம் சுபிக்ஷமாக நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சுபகாரியங்களில் இருந்து வந்த காரிய தாமதம், கால தாமதம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இன்றுடன் முடிவடைந்து உங்களுடைய வாழ்க்கையில் சுபகாரிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சுபகாரிய நிகழ்வுகளில் நீங்கள் பங்கு கொள்ள வேண்டிய சூழ சூழ்நிலையும் பார்த்தோம் அப்படின்னா பலருக்கும் அமைய பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களின் அமைப்பு உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமையுங்க. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அதாவது உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சம்பள உயர்வோ, பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ, ப்ரமோஷனோ, அப்படி இல்லைன்னா விரும்பிய சலுகைகள், விரும்பிய இடமாற்றம் போன்ற அனைத்து விஷயங்களும் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர்லேருந்து வரக்கூடிய தகவல்களும் உங்களுக்கு நல்ல தகவல்களாகவே வந்து சேரவும் வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் மங்களத்தையும் ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் மூலமாக ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சுபமான அற்புதமான காலகட்டங்க. மாணவர்களுக்கு விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கலாம். வெளியூர் வெளிநாடுகளில் சென்று உங்களோட நீங்கள் விருப்பப்பட்ட பாடங்களை படிப்பதற்கோ இல்லைன்னா வேலை தேடுறவங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் வந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்போ இந்த நேரத்தில் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மாணவர்களுக்கு பெற்றோர்களினுடைய ஆதரவும் ஆசிரியர்களினுடைய ஆதரவும் கிடைக்கிறதுனால தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகும். விளையாட்டுக்களில் பங்கு பெறக்கூடிய மாணவர்கள் அதி அற்புதமான காலகட்டத்தை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களின் அமைப்பு சிலருக்கு ராஜ யோகத்தையும் தருவதற்கான வாய்ப்பும் இருக்கு, அதிர்ஷ்டத்தையும் தருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பலருக்கும் அதிர்ஷ்டம் வந்து முழு ஆதரவு தரக்கூடிய வகையில இக்காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் மேன்மையுற்று காணப்பட வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நிம்மதி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழில் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை அடைவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் உங்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாக திருப்திகரமான லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேர்றதுல சிறிது கால தாமதத்திற்கு பிறகு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான முன்னேற்றத்தை தரக்கூடிய சில முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குவீங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. விடாமுயற்சி இந்த காலம் வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க.
பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்கள்ல வந்து நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில வந்து இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்க துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கும் வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக விட முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தேர்வு, அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் வந்து தலைகணம் அப்படிங்கிறது வந்து வெளிப்படவும் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடக்கத்தோடு இருந்தால் நிறைய நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தலகணம் வரும்போது பிரச்சனைகளும் தலை தூக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அனுபவசாலிகளை பக்கத்தில் வைத்து கொண்டு முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க. கண்டிப்பாக அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. முன்பின் தெரியாத நபர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி கொள்ளுங்க. வேலையில மேலதிகாரிகளோடு சில வாக்குவாதம் வர வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் முன்கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இருக்கக்கூடிய வேலையை விடுவது புத்திசாலித்தனம் கிடையாது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் குழப்பங்கள்ல இருந்து தெளிவும் உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் மற்றொரு புறம் தேவையற்ற டென்ஷன்ல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க.
தேவையற்ற மனிதர்களினுடைய பேசக்கூடிய பேச்சுக்கு செவி சாய்க்க வேண்டாம். தேவையில்லாத மனிதர்கள் ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்டு அதற்கு வந்து பதில் சொல்லணும், கருத்து சொல்லணும், வாக்குவாதத்தில் ஈடுபடணுன்ற அவசியம் கிடையாது. தேவையில்லாத மனிதர்கள் பேசுகிறாங்க அப்படின்னா அதற்கு செவி சாய்த்து உங்களுடைய வேலையையும் உங்களுக்கு நீங்கள் பிரச்சனையை உண்டு பண்ணிக்க வேண்டாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் இக்காலகட்டத்தில் செய்ய முற்படுவீங்க. இருந்தாலும் பிரச்சனை கொடுக்க உங்களை சுற்றி நான்கு பேர் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்வாங்க. அவர்களை சமாளிக்கிறதுல தான் இந்த காலம் உங்களுடைய திறமையை அடங்கி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகும்.